இவர் பல சிறப்புகளை சேர்த்து கொண்டு பல பரிசுகளை வென்று கொண்டு வந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம இவ்வளவு ஏங்க எங்க கல்லூரியில என்ன நிகழ்ச்சினாலும் சரி, பேச்சு போட்டி, பட்டிமன்றம், சொல்லரங்கம், எது மாதிரி எது வந்தாலும் சரி, ஆஹ் கூப்பிடுங்க கவிபாரதிய அப்படின்னு. அதாவது எங்களுக்கு நினைவுக்கு முதல்ல வர்றது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா KaviBharathi தான். அதாவது வெட்டிட்டு வா அப்படின்னா தட்டிட்டு வருவாங்கல்ல, அந்த மாதிரி எந்த நிகழ்ச்சிக்கு அனுப்பினாலும் அங்க ஒரு ஆஹ் அந்த கோப்பை, பரிசு கோப்பையை வாங்கிட்டு தான் அவங்க கல்லூரிக்கே வருவாங்க. இது மாதிரி நிறைய ஆஹ் அதாவது கல்லூரிக்குன்னு நிறைய பரிசுகளை கொண்டு வந்து சேர்த்தவங்க. இது மட்டும் இல்லாம தன்னோட ஏழாவது வயதிலேயே இந்த கவிபாரதியினுடைய கவி பாடும் ஆற்றலுக்காக நமது முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களின் பொற்கரங்களால் விருது பெற்ற பெருமைக்குரியவர் எமது மாணவி KaviBharathi. சமீபத்துல மலேசியாவில நடைபெற்ற தமிழாராய்ச்சி மாநாட்டுல கூட பங்கு பெற்று தன்னுடைய பரதநாட்டிய நிகழ்ச்சியை மட்டுமல்லாமல் அஹ் செம்மொழியான தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உரையாற்றி இருக்கிறார். அவ்வளோ பெரிய மேடை, அத்தனை பெரியவங்க பேசின மேடையில இந்த சின்ன பொண்ணுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அது பேச வச்சிருக்காங்க. அதாவது அது அவர்களுடைய அம்மாவினுடைய முயற்சி என்பதை அறிந்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். இன்னும் இது மாதிரி பல மேடைகள் அவரு பாக்குறதுக்கு எங்களுடைய ஆசீர்வாதம், எங்களுடைய கல்லூரி தமிழ் துறையினுடைய பேராசிரியர்களுடைய ஆசீர்வாதம் அவர்களுக்கு அஹ் காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். அது உண்மைதான். அஹ் அவர் மேல அபிப்பிராயம் வைத்து கொண்டிருக்கிற தமிழ் பேராசிரியர்கள் ஆஹ் அவங்க அவங்களுடைய கனவை எல்லாம் இந்த குழந்தை மேல ஏத்தி ஆஹ் அதை வெற்றி பெற செய்ய வை வைத்திருக்கிறார்கள். கவிதா மேம் எல்லாம் பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க கவிய. அந்த மாதிரி ஒரு இது இந்த குழந்தை வந்து ஒரு வரம் வாங்கிட்டு வந்த குழந்தைன்னு தான் சொல்ல முடியும். ஒரு சில குழந்தைகள் இந்த மாதிரி பெற்றோர்களுக்கு பிறக்கிறதே வந்து ஒரு வரம் தான். அந்த மாதிரி ஒரு குழந்தை தான் இந்த நம்ம KaviBharathi. ஆஹ் வாய்ப்பாட்டானாலும் சரி, பரதநாட்டியமானாலும் சரி, ஆஹ் இந்த சொற்பொழிவுகள், மேடை பேச்சுகள் எதுவானாலும் ஒரு கலக்கு கலக்கிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆஹ் குழந்தை இன்னைக்கு இந்த நவராத்திரி பெருவிழாவை முன்னிட்டு சப்தமியில் சகலமும் தருவாள் கலைவாணி அப்படிங்கிற தலைப்புல இன்னைக்கு உரையாற்றுவதற்கு இருக்கிறார். உம் அவருக்கு எம் கல்லூரியின் சார்பிலும் தமிழ் துறையினுடைய சார்பிலும் எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அஹ் அது மட்டுமல்லாம இந்த இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அஹ் அருள்நெறி அறக்கட்டளையினுடைய நிர்வாகத்தினருக்கும், குறிப்பா யோகேஷ் என்னை அணுகும் போதே அந்த தம்பி பேசிய விதமே வந்து இந்த நிகழ்ச்சியை கண்டிப்பா இந்த தம்பிக்காக பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் நினைவுல வச்சுக்கிட்டேங்க. சரி, காலமும் நேரமும் ஒத்துழைச்சா கண்டிப்பா நம்ம பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம். இந்த இன்றைய இளைஞர்கள் இந்த மாதிரி எத்தனையோ பெரியவங்க இருக்கிறாங்க பேசுறதுக்கு. அப்படி இருக்கும்போது அந்த தம்பி என்ன சொல்லுச்சு, இந்த மாணவிகளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணுங்க, அவர்கள் எழுதின கவிதைகளையோ அவர்கள் எழுதிய புத்தகங்களை ஆஹ் அதாவது பப்ளிஷ் பண்றதுக்கோ அல்ல புத்தக வெளியீடாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் நாங்கள் மாணவர்களுக்காக நாங்க செய்து கொடுக்க இருக்கிறோம் அப்படின்னு சொல் சொல்லக்கூடிய இந்த இளைஞர்களுடைய ஆர்வத்தை நான் இந்த இடத்துல பாராட்டணும்னு நினைக்கிறேன். ஆஹ் அது மட்டுமல்லாம இன்னைக்கு நிகழ்ச்சியில இணையம் வழியாக இணைந்திருக்கக்கூடிய தமிழ் பேராசிரியர்கள், மாணவிகள், உம் அத்தனை பேரையும், அதாவது பொதுமக் அதாவது நம்ம உறவினர் சொன்னாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அனைவரையும் மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று வரவேற்றமைகிறேன். நன்றி, வணக்கம். ஆரம்பிச்சுக்கோங்க.
ஆரம்பிச்சுக்கலாம்.
ம்.
KaviBharathi Prasanna.
S
வாழ்த்துக்கள் KaviBharathi.
நன்றிங்க மேம், நன்றிங்க.
நல்லா பண்ணுங்க.
இனியதொரு துவக்க உரை வழங்கியமைக்கு நன்றி அம்மா. அடுத்ததாக எம் கல்லூரியில் வணிக மேலாண்மை சர்வதேச வணிகம் பயிலும் எம் சகோதரி செல்வி தா வே KaviBharathi அவர்கள் பல்வேறு கருத்தரங்கங்களில் தம் பேச்சு போட்டியில் கலந்து கொண்டு பரிசுகளை பெற்றுள்ளார். சமீபத்தில் சிங்கப்பூரிலும் கோலாலம்பூரிலும் நடைபெற்ற தமிழ் கலையரங்கங்களில் தனது உரையரங்கத்தை நிகழ்த்தியுள்ளார். பேச்சுக்களை மட்டுமன்றி நடனத்திலும் திறமையுடையவராக விளங்கும் எம் சகோதரி KaviBharathi அவர்களை இன்றைய நிகழ்வுக்கு சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பூசாகோஅர கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியின் தமிழ் துறை சந்திரகாந்தம் தமிழ் மன்றம் மற்றும் அறநெறி அறக்கட்டளை இணைந்து நடக்கும் இந்த நவராத்திரி திருவிழாவிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பெரும் தரணியில் அரணிய முரண் இரணியின் உடல் தனை நகந்தி கொடு சாடோங்கு நெடுங்கிரி ஓடேந்து பயங்கிரி தமருக பரிபுர ஒளிகொடு நடனவில் வரணிய சதுர்மறை தாதாம்புய மந்திர வேதாந்த பரம்பரை சரிவளை விரிசடை எரிபுரை படுவினல் சததல முகுளித தாமாங்குசம் என்றிருதாலாந்திர அம்பிகை தருபதி சுரரோடு சருவிய அசுரர்கள் தடமணி முடிபொடி தானாம்படி செங்கையில் வாழ்வாங்கிய சங்கரி என்று திருப்புகழில் அம்பிகையை போற்றி பாடுவதை போல மிகச் சிறப்பானது ஒரு பாடல். இதை நமக்கு அருணகிரிநாதர் ஒரு வரமாக நமக்கெல்லாம் விட்டு சென்றிருக்கிறார். இந்த நவராத்திரி பெருவிழா அப்படின்னாலே வந்து ஒரு வண்ணமயமான ஒரு பண்டிகை அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் இந்த சிவராத்திரின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நாள் இரவு தான் அந்த சிவராத்திரி வந்து நம்ம கொண்டாடுவோம். அந்த ஒரு நாளுமே வந்து இரவு முழுவதும் ஆஹ் மிகுந்த கடுமையான விரதத்தை மேற்கொண்டு ஒரு அந்த நாள் இரவு முழுவதும் தூங்காமல் கண் விழித்து சிவனை பிரார்த்தனை செய்து இருப்பதுதான் அந்த சிவராத்திரி. ஆனா நவராத்திரி அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு நேர்மாறான ஒரு பண்டிகை. ஒன்பது நாட்களும் ஆஹ் வண்ணமயமாக நாம் நம்மை அலங்காரம் செய்து கொண்டு அஹ் ஒன்பது நாளும் நவ துர்க்கையை வீட்டிலே கொலு வச்சிருந்தா அந்த நவ துர்க்கையை அலங்காரம் செஞ்சு பல்வேறு விதமான மலர்களை கொண்டு அம்பிகையை அலங்காரம் செய்வித்து ஒவ்வொரு நாளும் விதவிதமான பிரசாதத்தை அம்பிகைக்கு நைவேத்தியமாக படைத்து நம் குடும்பமே சேர்ந்து கூடி மகிழக்கூடிய ஒரு கொண்டாட்டம் தான் இந்த நவராத்திரி விழாவாக ஆஹ் நம்ம எல்லாம் கடைபிடிச்சிட்டு வரோம். ஆஹ் ஆனா இந்த சிவராத்திரி அப்படிங்கக்கூடியது அந்த ஒரு நாள் இரவு, அது கடுமையான விரதத்தை மேற்கொண்டு நம்ம கொண்டாடக்கூடிய ஒரு விழா தான் அந்த சிவராத்திரி. ஆஹ் இத வந்து ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகு எங்குமாய் நின்றாள் அப்படின்னு சொல்லி அபிராமி அந்தாதியில சொல்வாங்க. ஒடுங்கி ஒற்றை நிலையில் இருப்பது சிவம், அதுவே பலவாக விரிந்து இவ்வுலகை காப்பதுதான் சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விதமாக இந்த ஒரு அற்புதமான பாடல் வந்து அபிராமி அந்தாதியில இடம்பெற்றிருக்குது. ஆஹ் நவராத்திரி வந்து எதுக்காக கொண்டாடுறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். மகிஷாசுரன் அப்படிங்கக்கூடிய அரக்கனை அழிப்பதற்காக அம்பிகை வந்து அவதாரம் எடுத்து, அதாவது மும்மூர்த்திகளும் தேவாதி தேவர்களும் இணைந்து ஆஹ் அம்பிகைய வந்து தோற்றுவித்து அந்த அம்பிகைக்கு ஒன்பது துர்கை அவதாரங்களை அளித்து அந்த மகிஷாசுரனை வந்து வதம் செய்யணும் அப்படிங்கறக்காக தோற்றுவித்த ஒரு இதுதான் இந்த நவராத்திரி பெருவிழா. இந்த நவராத்திரி பெருவிழால வந்து ஒரு முக்கியமான அம்சம் அப்படின்னா கொலுன்னு சொல்லலாம். அந்த கொலு வந்து எதுக்காக நம்ம வைக்கிறோம், அந்த கொலு வைக்கிற பழக்கம் வந்து எதுக்காக ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, அந்த மகிஷாசுரன் என்னும் அசுரனை அழிப்பதற்காக துர்கா தேவி போனாங்க இல்லையா? அப்போ அந்த துர்கா தேவிக்காக இந்த தேவாதி தேவர்கள் எல்லாம் சேர்ந்து அவங்களுடைய அனைத்து சக்திகளையும் துர்க்கை அம்மனுக்கு கொடுத்துட்டு வெறும் பொம்மைகளாக நின்றார்களாம். அதை பறைசாற்றும் விதமாக தான் இந்த நவராத்திரி விழாவின் போது அனைவரது இல்லங்களிலும் கொலு வைத்து வழிபாடக்கூடிய ஒரு பழக்கம் ஆஹ் நம்ம கடைபிடிச்சிட்டு வருது. இந்த நவராத்திரியில ஒன்பது நாட்களும் மூன்று நாட்கள் வீதம் மூன்று தேவிகளை வந்து நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வரோம். அலைமகள், மலைமகள், கலைமகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் இந்த மூன்று தேவிகளும் மூன்று மூன்று நாட்கள் வச்சு நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வர்றதுதான் நவராத்திரி. இதுல ஏழாவது நாளான இன்று கலைமகளுக்குரிய ஒரு நாளாக இது வந்து கடைபிடிக்கப்படுகிறது. ஆஹ் நிறைவு மூன்று நாட்களும் கலைமகளுடைய நாளாக கருதப்படுகிறது. ஆஹ் இந்த உலகில இருக்கக்கூடிய அனைத்துமே கலையின் சாராம்சம்தான். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து கலையை அடிப்படையாக கொண்டு இருக்கிறது தான். அப்படி இருக்கிற கலைக்கு ஒரு தேவியாக, ஒரு தலைவியாக வீற்றிருக்கக்கூடியவள் தான் நம்ம கலைமகளான சரஸ்வதி தேவி அவர்கள். ஆஹ் இந்த மூன்று நாட்கள்ல ஏழாவது நாளான இன்று நவதுர்கையில இன்னைக்கு ஏழாவது நாளுக்கான துர்கையாக நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வர்றது அஹ் காலராத்திரி அப்படின்னு வடமொழியில சொல்லுவாங்க. அஹ் நம்ம இதுல சொல்லணும்னா காளி தேவி தான் காலராத்திரி அப்படின்னு சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு வர பழக்கம் உண்டு. இந்த ஏழாவது நாள் இன்னை இன்னைக்கு ஆஹ் காளி தேவியை தான் நம்ம வந்து இன்னைக்கான துர்கை தேவியா நம்ம வழிபாடு செய்யணும். இந்த காளி தேவி வந்து எதற்காக தோன்றுனாங்க, யார வந்து வதம் செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஹ் ஏழாவது நாளான இன்னைக்கு வந்து மகிஷாசுரன் வீழ்த்துறக்கான அந்த யுத்தத்தின் போது ஆஹ் ரத்த பீஜன் அப்படிங்கக்கூடிய ஒரு அசுரன், ஒரு அரக்கனை ஆஹ் வதை செய்யக்கூடிய ஒரு தேவி தான் காளி தேவி. அந்த காளி தேவி வந்து வழக்கம் போல யுத்தத்துல செய்யற மாதிரி அந்த ரத்த பீஜன் என சொல்லக்கூடிய அந்த அரை அரக்கனை வெட்டி வீழ்த்துவதற்காக முயற்சி பண்றாங்க. ஆனா அந்த ரத்த பீஜன் அப்படிங்கக்கூடிய அரக்கனை வந்து அஹ் காளி தேவினால வீழ்த்தவே முடியல. ஏன்னா அந்த ரத்த பீஜன் வந்து ஒரு பெரும் வரத்தை வாங்கி வந்திருக்கிறான். என்ன வரம் அப்படின்னு கேட்டா, அவன் வந்து கடுமையான தவம் மேற்கொண்டு ஒரு வரத்தை வந்து கடைசியில அவனோட தவ பலனா பெறான். என்ன வரம் அப்படின்னு கேட்டா, அவனுடைய உடம்பிலிருந்து சிந்தும் ஒரு துளி ரத்தத்திலிருந்தும் இன்னொரு அஹ் இன்னொரு ரத்த பீஜன் வந்து தோ தோன்றுவான் அப்படின்னு ஒரு வரம். அப்போ காளி தேவி வந்து அவனை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அஹ் வெட்டுறாங்க. அஹ் அவங்களுடைய ஆயுதங்கள் பல ஆயுதங்களை வச்சு முயற்சி பண்றாங்க அவனை அழிக்கிறதுக்காக. ஆனா அவன் உடம்புல இருந்து சிந்தக்கூடிய ஒவ்வொரு துளி ரத்தத்துக்கும் ஒவ்வொரு அஹ் ரத்த பீஜர்கள் தோன்றி அஹ் முதல்ல ஆயிரம் ரத்த பீஜர்கள் உருவானாங்க. பின்னாடி ஒரு பல லட்சம், அஹ் பத்து லட்சம், கடைசியில பார்த்தா பல கோடி ரத்த பீஜர்கள் வந்து உருவாகி நிக்கிறாங்க. காளி தேவிக்கு வந்து ஒண்ணுமே புரியல, இவனை எப்படிடா வீழ்த்துறது அப்படின்னு யோசிக்கும் போது அவங்க எப்படியாவது இந்த அரக்கனை வீழ்த்தி இந்த உலக வந்து காப்பாத்தணும் அப்படிங்கறக்காக ரத்த பீஜனை வந்து வெட்டி அவனோ அவனோட உடம்புல இருந்து வந்த அனைத்து ரத்தத்தையும் அவங்களே குடிச்சு அந்த ரத்த பீஜனை வீழ்த்திடுறாங்க. அந்த காளி தேவியை நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், அஹ் கருமையான நிறத்திலே மிக உக்கிரமாக மிக பயங்கரமாக காட்சி தரக்கூடிய ஒரு அம்பிகையாக நமக்கெல்லாம் காட்சி அளிப்பாள் அந்த காளி தேவி. அவங்களுடைய வாகனமே வந்து கழுதை வாகனம். நான்கு கைகள்ல பல ஆயுதங்களை கொண்டு அந்த சிவந்த தன் நாக்கினை வெளியே வைத்துக் கொண்டு மிக உக்கிரமாக மிக ஆக்ரோஷமாக நமக்கெல்லாம் தரிசிக்க கூடிய ஒரு அம்பிகை தான் காளி தேவி. ஆஹ் இந்த காளி தேவியை வழிபட்டா நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நம்ம மனதில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்களையும் தீய குணங்களையும் அழித்து நம் வாழ்வில் மன அமைதியையும் நம்ம வாழ்விற்கு ஒரு ஒளியேற்றம் செய்யும் ஒரு அம்பிகையாக காளி தேவி இருந்துட்டு வராங்க.
காளி தேவிய வந்து துர்கை அப்படின்னு சொல்ற பழக்கமும் நமக்கு இருக்கு. இந்த துர்கை அப்படின்ற சொல்லுக்கு வந்து உறுதியான, வலிமையான அப்படின்னு பொருள்படக்கூடிய சொல் அந்த துர்கை. அரண்மனை மதில் சுவரெல்லாம் சுவரெல்லாம் வந்து துர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்களாம் அந்த காலத்துல. துர்க்கம் அப்படின்னா ரொம்ப வலிமை மிக்க, ரொம்ப உறுதி மிக்க அப்படின்னு பொருள்படக்கூடிய சொல் அது. ஆஹ் அந்த துர்கா தேவியை நம்ம வழிபட்டுட்டு வந்தா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அறியாமை, ஆஹ் தீய எண்ணம், இது எல்லாத்தையும் போக்கி மன அமைதி, மன தைரியம், மன உறுதி இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக காளி தேவி நமக்கு எல்லாம் காட்சி தந்து கொண்டிருக்கிறார். ஆஹ் நவதுர்கையில இன்னைக்கான துர்கையை நம்ம பார்த்துட்டோம். ஆனா இந்த நிறைவு மூன்று நாட்கள்ல ஆஹ் நமக்கு இருக்கக்கூடிய முழு முதற் தெய்வம் வந்து ஆஹ் அழகான அந்த வெள்ளை தாமரை மேலே ஒரு வெண் பட்டாடையோடு கையில வீணை வச்சுக்கிட்டு ஒரு அமைதியான ஒரு சாந்தமான ரூபத்துலதான் நம்ம எல்லாம் பார்த்திருக்கிறோம். ஆஹ் இததான் நம்ம முண்டாசு KaviBharathi அவர்கள் மிக அழகாக நமக்கெல்லாம் ஒரு பாடலிலே சொல்லுகிறார். வெள்ளை தாமரை பூவில் இருப்பாள், வீணை செய்யும் ஒளியில் இருப்பாள், கொள்ளை இன்பம் குலவு கவிதை கூறு பாவலர் உள்ளத்தில் இருப்பாள், உள்ளதாம் பொருள் தேடி உணர்ந்தே ஓதும் வேதத்தின் உள்நின்று ஒளிர்வாள், கள்ளமற்ற முனிவர்கள் கூறும் கருணை வாசகத்து உட்பொருளாவல். அதாவது சரஸ்வதி தேவி வைத்திருக்கக்கூடிய அந்த வீணை அப்படிங்கிறது வந்து கலைகளை போற்றக்கூடிய ஒரு விஷயமாக அமைந்திருக்கிறது. அவங்க கையில இருக்கக்கூடிய அந்த ஏடு புத்தகமானது கல்வி செல்வத்தை பறைசாற்றும் விதமாக அமைந்திருக்கிறது. அஹ் பொதுவாகவே கல்வி அப்படின்னாலே நமக்கு எல்லாம் நினைவுக்கு வருவது சரஸ்வதி தேவி தான். இந்த உலகத்திலேயே அழியாத செல்வம் ஒன்று இருக்குது அப்படின்னா அது கல்வி செல்வமாக மட்டும்தான் இருக்க முடியும். அதுலயுமே வந்து பிற செல்வங்கள் எல்லாம் நம்ம பிறருக்கு பகிர்ந்து கொடுத்தால் நம்ம கிட்ட இருக்கிற செல்வம் குறையும். ஆனால் இந்த கல்வி செல்வம் ஒன்றுதான் நம்ம பகிர்ந்து பகிர்ந்து கொள்ள ஆரம்பிக்கும் போதே வந்து அஹ் பெருகச் செய்யும். நம்ம கிட்ட இருக்கிறதும் குறையாது, பெருக மட்டும்தான் செய்யும். ஆஹ் செல்வங்களிலே குறையாத செல்வம் என்றால் அது கல்வி செல்வம் ஒன்றுதான். இதை அஹ் குன்றி அழகும் கொடுத்தானே கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லம் யாமெனும் நடுவு நிலைமையாட் கல்வி அழகே அழகு அப்படின்னு சொல்றாங்க. இருக்கிற அனைத்து செல்வங்களிலுமே தலை சிறந்ததாக விளங்கக்கூடியது ஒன்று ஆனால் அது கல்வி செல்வம் மட்டும்தான். ஆஹ் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு அப்படின்னு சொல்லி சொல்வாங்க இல்லையா, அந்த அனைத்து விதமான கலைகளுக்கும் அதிபதியாக ஆஹ் தலைவியாக விளங்கும் அம்பிகை நம் சரஸ்வதி தேவி அவர்கள்தான். ஆஹ் இத வந்து கம்பர் மிக அழகாக சொல்வாரு சரஸ்வதி அந்தாதியில. ஆயக்கலைகள் அறுபத்து நான்கினையும் ஏய உணர்விக்கும் என் நம்மை தூய உருப்பளிங்கு போல்வாள் என் உள்ளத்தின் உள்ளே இருப்பள் இங்கு வாராதிடர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக வந்து நமக்கெல்லாம் வந்து எடுத்து காட்டுறாரு.
ஆஹ் கல்விக்கும் கலைக்கும் தான் நம்ம சரஸ்வதி தேவியை வழிபடணுமா அப்படின்னா இல்ல. ஆஹ் நம்ம கொஞ்சம் நம்மளுடைய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இலக்கியங்கள்லாம் எடுத்து பார்த்தோம்னா ஆஹ் சரஸ்வதி தேவியை வழிபட்ட சில சான்றுகள் இருக்கு. இதுல வந்து ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றான சீவக சிந்தாமணியில வந்து ஆபுத்திரன் அப்படின்னு ஒரு அந்தணர் இளைஞர் வந்து இருப்பாரு. ஆஹ் அவரை வந்து அவங்க வீட்டுல இருந்து வெளியேற்றம் செஞ்சுடுவாங்க. அவர் என்ன பண்றது தெரியாது. பண்ணி அவர் வந்து ரொம்ப வாழ்ந்துட்டு வந்தார். ஆஹ் யாசித்து ஆஹ் உண்டு தன்னுடைய வாழ்நாளை கழித்து கொண்டு வந்தார். ஆனா அவருக்கு வந்து ஒரு சின்ன எண்ணம் என்னன்னா, நம்மளை விட கஷ்டப்படுறவங்க இந்த உலகத்துல எத்தனையோ பேர் நம்ம கண்கூடா பாத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் உடல்நிலை மோசமாக இருக்கக்கூடிய பலருக்கு ஆஹ் தானே யாசித்து அந்த உணவையும் பகிர்ந்து அளித்து அதில் மிச்சம் இருக்கக்கூடிய உணவை மட்டுமே உண்டு வந்த ஒரு இளைஞன் தான் ஆபுத்திரன். அப்படி இருக்கும்போது இப்படியே சில நாட்கள் வந்து போது ஆஹ் ஒரு நாள் வந்து பலத்த மழை பெய்து என்ன பண்றதுன்னே தெரியல, தங்கறதுக்கு இடமும் கிடையாது இல்லையா. அங்க வந்து ஒரு கோவில் வந்து இருக்கு. ஆஹ் அந்த மாநகர்ல ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில்ல வந்து தஞ்சம் போறான், என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அங்க போய் வந்து அவன் தங்கி இருக்கும் போது அவன்கிட்ட உதவி கேட்டு டெய்லியும் வந்து யாசித்து உணவு வாங்குவாங்க இல்லையா, அவங்களும் வந்து அவன் இருக்கிற தே- இடம் தேடி வந்துட்டாங்க. எப்பா நீ தானே எனக்கு டெய்லி நாள்தோறும் வந்து எனக்கு உணவளிக்கிற, எங்களுக்கு வந்து இன்னைக்கும் உணவு வேணும், எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லி ஏராளமானோர் வந்துட்டாங்க. ஆனா அன்னைக்கு பலத்த மழை வேற, யாரிடமும் போய் யாசகம் செய்யறதுக்கும் வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு. ஆஹ் என்ன பண்றதுன்னே தெரியாம அங்க இருக்கிற அம்பிகைய போய் மனமுருகி வேண்டான், இத்தனை பேர் என்ன நம்பி வந்துட்டாங்க, ஆஹ் நான் இவ இவங்களுக்கெல்லாம் இல்லைன்னு என்னால சொல்ல முடியல, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீ தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப மனமுருகி வேண்டுதல் செய்யறான். உடனே வந்து அங்க இருக்கக்கூடிய அம்பிகை, அந்த அம்பிகை யாருன்னா சிந்தாதேவி அப்படின்னு பெயர் பெற்றிருந்த கலைமகள் தான். அந்த சிந்தாதேவி வந்து இவனுக்கு முன்னாடி காட்சி அளிக்கிறாங்க. ஆஹ் உனக்கும் வந்து நான் வந்து உதவி செய்வேன், ஏன்னா நீ வந்து உன்னா உனக்கு நீயே முடியாம இருக்கிற, ஆனா நீ வந்து இன்னும் முடியாதவங்களுக்கெல்லாம் வந்து உதவி பண்ற, இத பார்த்தா நம்ம கையில வந்து ஒரு இத வந்து கொடுப்பாங்க. அது என்னன்னு பார்த்தா அமுத சுரபி அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு பாத்திரம், அந்த ஒரு ஓடை வந்து கொடுப்பாங்க. அதை கொடுத்துட்டு இதை நீ வச்சுக்கோ, இதுல வந்து உணவு பஞ்சமே வராது, அஹ் நீ எத்தனை பேத்துக்கு வேணாலும் இது மூலமா நீ உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆஹ் அதை குறிக்கக்கூடிய ஒரு பாடல் வந்து, தேவி சிந்தா விளக்கு தோன்றி ஏடாகழியல் எழுந்தது கொள்ளாய் நாடு வரங்கூறினும் இவ்வோடு வரங்கூறாது வாங்குனர் கையகம் வருந்துதல் அல்லது தான் தொலைவில்லா தகைமையைதென்றே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வந்து அந்த சீவக சிந்தாமணியில அமைந்திருக்கு. இந்த பாடல் மூலமாக அந்த வறுமையின் பிடியில் சிக்கி இருந்த போதும் ஆபுத்திரன் பிறருக்கு உதவும் மனப்பான்மை கொண்டதன் மூலம் அந்த சிந்தாதேவியை நேரில காட்சி அளித்து ஆஹ் ஆபுத்திரனுக்கு வந்து ஒரு வரத்தை கொடுத்தாங்க அப்படின்னு வந்து நம்ம இங்க இருந்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு ஒருத்தன் வந்து மனம் வாடுறான், மனமுருகி நம்மள வேண்டான், நல்லது நடக்கணும்னு சொல்லிட்டுன்னு சொல்லி அந்த அம்பாள் சரஸ்வதி தேவியே வந்து நமக்கு நலம் புரியுறா அப்படிங்கறது வந்து இது மிகச் சிறப்பாக எடுத்து காட்டுது. இதே மாதிரி இன்னொரு இது சொல்லணும் அப்படின்னா, ஆஹ் குமரகுருபரர் அவர்களுக்கு வந்து காசியில தமிழர்கள் வந்து தங்குவதற்காக ஒரு மடத்தை கட்டணும், ஒரு மடத்தை வந்து தோற்றுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறிய ஆசை. அங்க போய் வந்து அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அங்க பேசுற அந்த ஹிந்துஸ்தானி, அந்த காலத்துல வந்து அந்த மொழி ஹிந்துஸ்தானி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மொழி பேசும் திறனும் இவருக்கு இல்ல. அந்த அங்க இருக்கிற மன்னருக்கும் இல்ல அங்க இருக்கிற அந்த செல்வந்தர்களுக்கும் நம்மளுடைய தமிழ் மொழி தெரியாது, என்ன பண்றது அப்படின்னு தெரியாம இருந்த ஒரு நிலையில இவருக்கு தோன்றிய ஒரு சிந்தை தான், நம்ம ஏன் கலைமகளான சரஸ்வதி தேவியிடம் வேண்டி நம்முடைய அஹ் இந்த காசி மடம் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆசையை நிறைவேற்றிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சகலகலாவல்லி மாலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடலை வந்து சரஸ்வதியை சரஸ்வதி தேவியை போற்றி அந்த பாடலை, அந்த ஒரு பாமாலையை வந்து அவர் அங்க பாடினாரு. அந்த பாடல் வந்து தூக்கும் பணுவற்றுறை தோய்ந்த கல்வியுன் சொற்றுவை தோய் வாக்கும் பெருக பணித்தருள் வாய்விட நூற்கடலும் தேக்குஞ் செழுந்தமிழ் செல்வமுன் தொண்டர் செந்நாவு நின்று காக்கும் கருணை கடலே சகலகலா வல்லியே அப்படின்னு சொல்லி மனமுருகி பாடுறாரு.
இந்த மாதிரி வச்சுக்கோங்கய்யா, கீழே விழுந்துரும். எவ்வளவுதான்
சரஸ்வதி தேவியும் வந்து அதற்கான பொருட்செல்வங்களை எல்லாம் கொடுத்து அங்கு காசி மடம் அப்படிங்கக்கூடிய தமிழர்கள் போனா தங்கக்கூடிய ஒரு மடத்தை வந்து நிறுவுறாங்க. ஆஹ் அந்த காசி மடம் வந்து இன்றளவும் அங்க காசியில வந்து இருக்குது. இப்படி சரஸ்வதி தேவி அவர்கள் அனைத்து விதமான ஆஹ் நன்மைகளையும் பயக்கக்கூடிய ஒரு அம்பிகையாக நமக்கெல்லாம் ஆஹ் உதவி புரிந்து நமக்கெல்லாம் ஆஹ் ஆசிகளை வழங்கி கொண்டிருக்கும் ஒரு அம்பிகையாகும். ஆஹ் இந்த ஏழாவது நாளான ஆஹ் இன்று கலைமகளை ஆஹ் அனைவரும் துதிப்போம். ஆஹ் கலைமகள் வந்து இவ்வுலகிலுள்ள அனைத்து கலைகளுக்கும் கல்விக்கும் ஆஹ் அனைத்து விதமான ஆஹ் இன்னல்களை போக்கவும் உறுதுணையாக இருந்து நம் வாழ்வில் எல்லாம் அனைத்து செல்வங்களையும் தரக்கூடிய ஒரு அம்பிகையாக ஆஹ் இருப்பாங்க. அதனால எல்லாருமே வந்து கலைமகளை ஆஹ் நம்ம எல்லாருமே வந்து இப்ப படிச்சுட்டு இருக்கோம் காலேஜ்ல. ஆஹ் கண்டிப்பா வந்து சரஸ்வதி தேவி அவர்களை வந்து எல்லாருமே வழிபாடு செய்யணும். நமக்கு வந்து நல்ல துணையா இருந்து நம்ம கல்வி செல்வத்தை நமக்கு வந்து அள்ளி தரக்கூடிய ஒரு அம்பிகையாக சரஸ்வதி தேவி அவர்கள் இருப்பார்கள். ஆஹ் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே என்று அந்த அம்பிகையை வேண்டிக் கொண்டு இந்த நல்லதொரு வாய்ப்பினை எனக்கு உவந்தளித்த எமது கல்லூரி நிர்வாகத்திற்கும் எனக்கு எப்போதுமே உறுதுணையாக என்னை ஊக்குவித்துக் கொண்டிருக்கும் தமிழ்துறை பேராசிரியர்களுக்கும் ஆஹ் எனது மிகுந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் சொல்லி இந்த அருமையானதொரு நிகழ்வை ஏற்பாடு செய்வதற்கான காரணமாக இருந்த அருள்நெறி அறக்கட்டளைக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பினை எனக்கு அளித்த அனைத்து நல்ல உள்ளங்களையும் மகிழ்ந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முப்பெரும் தேவிகளில் ஒருவரான கலைவாணியின் சிறப்பை சிறப்பாக எடுத்துரைத்தமைக்கு நன்றிகள் பல. அடுத்ததாக எம் கல்லூரி தமிழ்துறை உதவி பேராசிரியர், சந்திரகாந்தம் தமிழ் மன்றத்தின் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் ரா மாலினியம்மா அவர்களை நிறைவுரையாற்ற அன்புடன் வரவேற்கிறோம்.
ஒரே நிமிஷம், ஒரே ஒரு சின்ன ஒரு அறிவிப்பு மட்டும் நான் கொடுத்துக்கிறேன். இப்ப வந்து சேட் பாக்ஸ்ல வந்து ஃபீட்பேக் லிங்க்கும் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் போட்டிருக்கேன். அதை மட்டும் ஃபில் பண்ணிட்டு வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கிங்க. உங்களுக்கான சான்றிதழ் வந்து நாங்க அந்த ஃபீட்பேக் ஃபில் பண்ணி இருக்கிறத வச்சு உங்களுக்கு அதுல கொடுத்துருக்க டீட்டெயில்ஸை வச்சு நாங்க உங்களுக்கு சர்டிஃபிகேட் போட்டு கொடுத்துருவோம். நன்றி. இதுல இருக்க எல்லாருமே இது ஃபீட்பேக் ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நாங்க வந்து சான்றிதழ் போட்டு உங்களுக்கு நாங்க குழுவிலையும் பகிர்ந்துருவோம், உங்க பேராசிரியருக்கும் நாங்க அனுப்பிடுவோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். பூசாகோஅர கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி அருள்நெறி கல்லூரியும் அருள்நெறி அறக்கட்டளையும் இணைந்து நடத்த இந்த ஒன்பான் விழா நவராத்திரி பெருவிழாவில் இணைந்து நடத்துவதற்கு அனுமதி அளித்த கல்லூரி நிர்வாகத்திற்கு என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு சொன்ன உடனே தினந்தோறும் யோகேஸ்வரன் என்ன கூப்பிடுவாங்க. மேம் என்னாச்சு என்னாச்சு, நீங்க ரெடி பண்ணிட்டீங்களா, மாணவர்கள் ரெடி பண்ணீங்களா அப்படின்னு தொடர்ந்து என்னை அழைத்து கொண்டே இருந்தாங்க. அப்படி அழைத்து இந்த நிகழ்வை நடத்த வேண்டும் என்று அவங்களோடு எங்களையும் இணைத்துக் கொண்டமைக்கு அருள்நெறி அறக்கட்டளைக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் கேட்கும் போதே யோகேஸ்வரன் சொன்னபடி எங்களுக்கு முதல் இரண்டு நாள்ல நீங்க ஏதாவது ஒரு நாள் கண்டிப்பா பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், முதல் இரண்டு நாள் எப்படின்னு எங்களுக்கு தெரியாது, எங்களுடைய துறை தலைவரை கேட்கணும், கேட்டுட்டு சொல்றேன் அப்படின்னாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்ப சொன்ன உடனேயே மேம் கிட்ட சொன்னேன். மேம் வந்து நம்ம இருபத்தி ரெண்டாம் தேதி வச்சுக்கலாமா அப்படின்னாங்க. ஆஹ் என்ன காரணம்னு தெரியல, மேம் சொன்னது எப்படின்னு தெரியல. இன்னைக்கு KaviBharathi KaviBharathi பாரதியினுடைய, பாரதினா கலைமகள் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். கலைமகளினுடைய சிறப்புகளை ஆஹ் எடுத்து சொன்னாங்க. ஆஹ் தாய் எட்டடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி உன்னையும் உன்னுடைய தாய்க்கு பெருமை சேர்த்திருக்கிற KaviBharathi, இன்னும் மேலும் மேலும் நீ வளரணும் அப்படின்னு வாழ்த்துக்களையும், இந்த நிகழ்விற்கு எங்களோடு இணைந்து கலைவாணியினுடைய சிறப்புகளை எங்களோடு கலந்துரையாடியமைக்கு உனக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நாங்கள் கல்லூரியின் சார்பிலும் அருள்நெறி அறக்கட்டளையின் சார்பிலேயும் உனக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆஹ் எனக்கு எப்போதுமே தோளோடு தோள் நின்று ஆஹ் துணை செய்கின்ற துறை தலைவர் சொன்னியா அம்மா அவர்களுக்கும், எம் துறை பேராசிரியர் பெருமக்களுக்கும், ஆஹ் மாணவர் செல்வங்கள் அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆஹ் இன்றைய நாளினுடைய சிறப்புரைக்கு ஏற்பாடு செய்த உடனே கூடவே இருந்து அவங்களுடைய தாயும் அவருடைய மாமாவும் கலந்துருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. பேராசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் மாணவியருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி அனைவருக்கும்.
நன்றி அம்மா. நிகழ்வு இனிதே நிறைவுற்றது. அனைவருக்கும் எங்களது நன்றிகள்.
யோகேஸ்வரன்.
ஆ ஒரே நிமிஷம்மா வந்துட்டேன். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல KaviBharathi அக்காவுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேம் பேசினப்ப சொல்லியிருந்தாங்க, ஏழு வயதிலேயே வந்து கவிதை எழுதுனீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனாலதான் உங்க பெயர்லயே வந்து பாரதி அப்படிங்கிற பேரை வச்சிருக்கீங்களான்னு தெரியல. பாரதியார் கூட வந்து பதினோரு வயதுலதான் கவிதை எழுதினாரு. ஆனா நீங்க வந்து ஏழு வயதுலயே கவி எழுதுனீங்க. அதனாலதான் வந்து உங்க பெற்றோர்கள் வந்து கவி பாரதி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்களான்னு தெரியல. இன்னும் உங்கள் தமிழ் பணி சிறக்கணும் அப்படின்னு வாழ்த்த வயதில்லைனாலும் உங்களை வந்து வணங்கி இந்த உரை, இந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு கல் போன்ற மனதையும் கடைந்துக்கூடிய ஒரு உரை நான் வந்து முழுவதும் கேட்ட மிகவும் அருமையா இருந்தது. இந்த மாதிரியான உரையை நிகழ்த்தியமைக்கு முதல்ல உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாம உடனே கேட்டதையும் தமிழ்துறை தலைவர் சுகன்யா அம்மா வந்து நான் பேசினதையுமே நடத்திக்கலாம்ப்பா, இனி எந்த நிகழ்வா இருந்தாலும் நம்ம கல்லூரி கூட சேர்ந்து நடத்தலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக வந்து தமிழ்துறை தலைவர் சுகன்யா அம்மாவையும் சுகன்யா அம்மாவுக்கும் நான் வந்து முதல்ல நன்றிகளை சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் மாலினி அம்மா, அவங்க வந்து நான் கேட்டப்ப நான் எப்ப கூப்பிட்டாலும் இந்த நிகழ்வு என்ன இதுல இருக்கு அப்படின்னு நான் எப்ப கேட்டாலும் பதில் சொன்னாங்க. எனக்கு வந்து இந்த இந்த அருமையான ஒரு நிகழ்வை வந்து ஒருங்கிணைத்து நடத்தி கொடுத்ததுக்கு மாலினி அம்மா அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம பி கிருஷ்ணம்மாள் கல்லூரியின் பேராசிரியர்கள், அது மட்டும் இல்லாம மாணவ செல்வங்கள், அது மட்டும் இல்லாம இன்னும் வெளியிருந்து எல்லாம் இணைஞ்சிருக்க எல்லாருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நான் மீண்டும் அனைவருக்கும் நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் கீழே கொடுக்கப்பட்டுள்ள படிவத்தை பூர்த்தி செய்தால் அவர்களுக்கான சான்றிதழ் உங்களால் உங்களுடைய மின்னஞ்சலுக்கும் அனுப்பி வைக்கப்படும் என்பதையும் மீண்டும் ஒரு முறை நினைவூட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி யோகேஷ்.
நன்றி.
இந்த மாதிரி ஒரு அருமையான நிகழ்வை எங் எங்க கல்லூரிக்கே ஒரு வாய்ப்பு குடுத்ததுக்காக உங்களுக்கு ரொம்ப நன்றிம்மா. வாழ்த்துக்கள். இன்னும் இது மாதிரி பல நிகழ்வுகள் அ உங்களோட இணைந்து நாங்க பண்றதுக்கு தயாரா இருக்கிறோம். நீங்களும் நெறைய கல்லூரிகள் கூட அ இந்த மாதிரி நல்ல நிகழ்வுகள எடுத்துட்டு போங்க. சரிங்களா? ரொம்ப நன்றிம்மா.
அவங்க சொல்லும் போதே அப்படிதான் மேம் சொல்ற
நன்றி.
நிச்சயமாங்கம்மா.
சொல்றாங்க.
உங்களுடைய ஆக்கமும் ஊக்கமும் இருந்தா இது போன்ற பல நிகழ்வுகளை ஒருங்கிணைக்கலாங்கம்மா.
மாணவர்களுக்கு
நன்றிங்கம்மா.
கண்டிப்பா. இந்த மாதிரி இளைஞர்கள் பொறுப்பு இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. உங்களை எல்லாம் பார்க்கும்போது உங்களோட ஆர்வமா இது மாதிரி பணியாற்றுவதை பார்க்கும்போதே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. படிக்கும்போதே இத்தனை பண்றீங்க அப்படிங்கிறது இன்னும் இன்னும் மகிழ்ச்சியை தருதுமா. ம். உங்க நிர்வாகத்தினர் எல்லாத்துக்கும் நன்றிகள், பாராட்டுகள், வாழ்த்துகள் எல்லாத்தையும் சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றி, நன்றி.
அவங்க சொல்லும் போதும் அப்படிதாங்க மேம் சொல்றாங்க. அஹ் மாணவர்களுக்கு மட்டும்தான் நாங்க முன்னுரிமை கொடுக்குறோம், மாணவர்களுக்கு தான் நாங்க முன்னுரிமை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க.